உலகத்துல அவரை போல அறிவாசான் எவனும் இல்லை, அவரை போல கல்வியாளரும் இல்லை. அவரே சொல்லிட்டாரு, எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமேன்னு. அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டாரு. அதை நாங்கள் முழுக்க ஏற்றுக்கிட்டோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்கு. அதை மாற்றணும்னு போராடுறோம், அவ்வளவுதான்.
யாருக்கும் ஒரு சாதகமா அமைஞ்சிடாதா நம்ம தனிச்சு?
அதெல்லாம் அமையாது. நீங்க ஓட்டை பிரிக்கிறாருன்னா நீங்க என்ன ஏன் கூரை வீடு இல்லையா? உங்க வீடு கூரையை பிரிக்கணும்னு சொல்ல மாட்டீங்களா? இதெல்லாம் பைத்தியக்காரன். அவர் ஓட்டை இவர் பிரிப்பார், இவர் ஓட்டை அவர் பிரிப்பாரு. நீ அவ்வளோ பலகீனமா இருக்கியா? உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்க பலகீனமா இருக்கீங்களா? அவ்வளோ வலுவிழந்திருக்கீங்களா? அப்படி பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு. நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்றீங்க. யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? மதுக்கடையை மூடணுங்கிறீங்க, யாரோட சேர்ந்து மூடலாம்? மது ஆலைகள் வச்சிருக்க உரிமையாளர்களோட சேர்ந்து மதுவை மூடுவீங்களா? இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் பேசிக்கிட்டே திருப்பி திருப்பி பேசிட்டு கூடாது. என்னையும் சேர்த்து கொண்டு இந்த சாக்கடைகளை தள்ளுறதுல நீங்க எல்லாரும் பேரார்வம் கொண்டு இருக்கிறீங்க. நான் நான் அது எங்க விருப்பம். நான் வந்து தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாராக இல்லை, இழக்க தயாராக. என்னுடைய பயணம் என் கால்களை நம்பிதான், எங்களின் பயணம் எங்கள் கால்களை நம்பிதான். அடுத்தவருடைய கால்களையோ தோள்களை நம்பி எங்கள் லட்சிய பயணம் இல்லை. ஏன்னா அடுத்தவர் கால்களை நம்பி நான் பயணித்தால் அது அவர் நினைக்கிற இடத்துக்கு போக முடியும், என் கனவை சுமந்து போகாது. அதனால அதை விட்டுருங்க, வேற ஏதாவது கேளுங்க.
தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த அமித்ஷா தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இதை எதிர்த்து முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்து எங்க மாநிலத்திலேயே முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க அமித்ஷாவோட பேச்சையும் அதற்கு பதில் சொல்லியிருக்கக்கூடிய முதல்வர் கண்டனம்?
முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல, அதை விட கூட நடந்திருக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அதை.